Hi, welcome to my channel. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் தையல் கிளாஸுக்கு அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் வெற்றி நிச்சயம் ஆப்பை டவுன் பண்ணி சில பேர்த்துக்கு சொல்லியிருந்தேன், சில பேர்த்துக்கு அட்ரஸ் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ எண்டிங்லாவும் சொல்லியிருக்கேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க சில பேர். ஆமாம், இது என்ன அப்படின்னா, மகளிர் லோன் வாங்குவீங்களா, கவர்மெண்ட்லேருந்து லோன் தருவாங்க, கவர்மெண்ட் பேங்க்லேருந்து லோன் தராங்களே ஒரு 10 பேர் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு ஹெட்டு இருப்பாங்க. நகராட்சியிலேருந்து இல்லை மாநகராட்சியிலேருந்து தான் அவங்களுக்கு லோன் கொடுத்துருப்பாங்க. அவங்கக்கிட்ட கேளுங்க, இந்த மாதிரி தையல் கிளாஸ் நான் ஃப்ரீ கிளாஸ் படிக்கணும், அதுக்கு எங்கே இருக்குக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்கு கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு அதில் போய் சேர்த்து விடுவாங்க. அது மாதிரி அவங்க அமௌண்ட் இருக்க உதவித்தொகை கொடுப்பாங்கல்ல, அதில் தான் அவங்க சேர்த்து விடுவாங்க. இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அங்கே உள்ள நீங்கள் லோன் வாங்குவீங்க, இல்லை நீங்கள் லோன் வாங்கலை அப்படின்னாலும் பரவாயில்ல, பக்கத்தில் உள்ளவங்க லோன் வாங்கினா அவங்க யார் அப்படின்னு கேட்டு, நீங்கள் இருக்கிற நகராட்சியா மாநகராட்சியோ இல்லை மாநகராட்சிலேயும் வந்து இந்த மாதிரி லோன் வாங்குறவங்க யார், லோன் வாங்கி தருவாங்களா அவங்கக்கிட்ட அப்படின்னு போய் கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக அவங்கள வந்து தையல் கிளாஸ் சேர்த்து விடுவாங்க. இந்த வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து பாவாடை. இது வந்து ஒரு பாவாடை தைச்சா 2 ரூபா. இது வந்து டெய்லி நம்ம வந்து ஒரு 200 பாவாடை 300 பாவாடை தைக்கலாம் 10 மணிக்கு உட்காந்தே. இது வந்து நாங்கள் தனியாக வந்து ஒரு இதில் நாங்கள் தைச்சி இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்களும் அதை மார்க்கெட்டிங்லேருந்து வாங்கி இது தைச்சதுக்கப்புறம் அவங்களே வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு வேலை நடந்துகிட்ருக்கு. நீங்கள் கேட்ட வந்து எங்களுக்கு சில பேருக்கு இந்த இடம் தெரில அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதையும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். இது வந்து கோயம்புத்தூரில் யாரோ இங்கே நடக்குது அப்படி சொல்லியிருக்காங்க, அந்த இதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நிறைய உங்களுக்கு இடையிலே கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி நிறையா இது பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய ஊரில் சில எனக்கு 4 ஊர் தெரிஞ்சிருக்கு, அதை மட்டும் நான் கமெண்ட் இதில் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? அதே மாதிரி அமௌண்ட் வந்து ஏறும், கண்டிப்பாக ஏறும் நமக்கு. இதே ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு 6000 ஏறிச்சுன்னாலும் நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஆட் பண்ணி வீடியோ போடுவேன். நிறைய பேருக்கு நிறைய டவுட் கமெண்ட் கேட்டிருக்கீங்க, அதுக்கான வீடியோ தான் நான் சில இதில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இது எங்கள் இன்ஸ்டியூட்டில் தைச்சது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப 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 thanks. நீங்கள் என்னை கமெண்ட் பண்ண பண்ண நான் வந்து அந்த கமெண்ட்டுக்கெலாம் வந்து கண்டிப்பாக விசாரித்து தான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you very much.